வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து அபி என்னாச்சு, அதாவது கண்ணி ஈண்டாளா இல்லையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் மாட்டு பண்ணைக்கு வந்து உலர்குளம் எந்த அளவுக்கு தேவை, நம்ம என்ன உலர்குளம் வந்து தற்போது ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதை பற்றி தான் நம்ம முழு பதிவு அப்படிங்கிறது இருக்க போதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தாங்க அபி. இப்போ அபியை வாங்கிட்டு வந்து டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, இன்னுமே கண்ணி இல்லை. இப்போ மாடுகளோட சினைக்காலம் அப்படிங்கிறது ஒம்பது மாதம் ஒம்பது நாளுங்க. இப்போ இவங்க வந்து சினைக்காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு ரெண்டு நாள் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. மேபி வந்து அஞ்சுலேருந்து பத்து நாள் வந்து முன்ன பின்ன ஆகலாம், அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இவங்க வந்து இன்னும் டூ டேஸில் வந்து கண்ணின்றுவாங்கன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். பார்க்கலாங்க அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க தீவனம் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நம்ம இடத்துக்கு வந்து செட் ஆகிட்டாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி வந்து மேய்ச்சலில் இருந்தனால தற்போது நம்ம வந்து கட்டி போட்டு தீவனம் போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து தீவனம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கழிச்சிட்ருக்காங்க. மற்றபடி வந்து எல்லாமே செட் ஆகிட்டாங்க. இப்போ மாட்டு பண்ணையில் தற்போது நிலவரப்படி வந்து என்ன அப்படின்னா எல்லாமே வத்துக்கறவை, அதாவது யாமினி சிலிப்பி வத்துக்கறவை ஆகிட்டாங்க. சிலிப்பி வந்து ஒரு ரெண்டு லிட்டர் பக்கம் வந்து இப்போ கம்மியாயிட்டாங்க. அது மற்றவங்கெல்லாம் இப்போ சிந்து வந்து இப்போ தாங்க கண்ணினாங்க. இருந்தாலும் அவங்க கறவை அப்படிங்கிறது பெரிய கறவை கிடையாது, கொஞ்சம் பால் தான் கறக்குறாங்க. அதனால நம்ம மாட்டு பண்ணைக்கு வந்து அடுத்து வந்து ஒரு பாலை ஒரு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ இவங்க அபி வந்து கண்ணின்றா தான் முடியும். அது வரைக்கும் நம்ம மாட்டுப்பண்ணையோட பால் அப்படிங்கிறது கொஞ்சமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம ஏன் அபியை வாங்கினோம் அப்படின்னா அவங்க வந்து தலையீத்து கொஞ்சம் வந்து அழகாகவும் இருக்காங்க, நம்ம மகி மாதிரியே இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம வந்து அபியும் வாங்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம மாட்டு பண்ணையில் வந்து இவங்க தான் யாமினி. இப்போ யாமினி வந்து பால் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ இதுதான் நம்ம மாட்டு பண்ணையோட ஒரு சின்ன ஓவர் வியூ மாதிரிங்க. அடுத்து வந்து நம்ம மாட்டு பண்ணைக்கு வந்து உலர்குளம் வந்து எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ மாடுகளோட ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நம்ம வந்து உலர்குளம் அப்படிங்கிறது கொடுத்தாகணும். அதாவது ஒரு நாளைக்கு வந்து மூணில் வந்து ஒரு பங்கு அப்படிங்கிறது உலர்குளம் கொடுக்கணுங்க. இப்போ நம்ம வந்து வெறுமனே பசுந்தீவனம் மட்டும் நம்ம கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மாடுகளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் இதெல்லாம் வராது. நம்ம பால்காரவங்களுக்கு கொடுத்தாலுமே மூணு நேரம் பசுந்தீவனம் அப்படிங்கிறது மாடுகள் வந்து கழிச்சல் கழிச்சல் ஆயிரும். அதனால நம்ம வந்து அப்பப்போ வந்து உலர்குளம் அப்படிங்கிறது ஒரு வேளையாவது, அதாவது காலையில் இல்லாட்டி நைட்டு வந்து கொடுக்கலாம். மதிய டைம் அந்த வெயில் டயத்தில் நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே வெயிலில் இருக்கிறனால அந்த நாவெல்லாம் வந்து வறண்டு போகிறனால வரக்குளம் கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்ற கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால நம்ம வந்து காலை அல்லது மாலை அப்படிங்கிறது உலர்குளம் கொடுத்துக்கலாம். தற்போது நான் வந்து நம்ம வந்து வெள்ளை சோள தட்டு தாங்க உலர்குளத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து உலர்குளத்துக்கு வந்து நம்ம வைக்கல் வைக்கல் கட்டு இது மாதிரி கொடுக்கலாம். நம்ம வந்து வெள்ளை சோளம் நம்ம தோட்டத்தில் இருந்தனால நம்ம அறுத்து வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து வைக்கோலோட வெள்ளை சோளத்தட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் பால் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மேபி வந்து ஒரு அரை லிட்டர் பக்கம் வந்து கூடும். இது நம்ம தோட்டத்தில் இருந்தனால வந்து இதுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாங்கிறது செலவாயிடுச்சுங்க. இன்னுமே கொஞ்சம் அறுக்காமல் இருக்குது. ஸோ வந்து இது நம்மளும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அறுப்போம், மற்றபடி ஆள் விட்டு தாங்க பண்ணுறோம். இப்போ அந்த தோட்டத்து வேலை இருக்கிறனால எல்லா வேலையும் நம்மளும் ப பார்க்க முடியாது. அதனால நம்ம வந்து ஆள் விட்டு தான் நம்ம அறுத்தோம். ஸோ அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மாடுகளுக்கு வந்து மக்காச்சோளம் இது மாதிரி வந்து பயிர் பண்ணலான்னு இருக்கோம். பாக்கல கட்டு நம்ம வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும்போது வாங்கி வந்து நம்ம போர் பண்ணி வச்சுக்கணுங்க.
இப்போ வந்து நம்ம தண்ணீர் வசதி இருக்கவங்க நம்ம வந்து இப்படி பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்படி வந்து நீங்கள் வந்து மாட்டு பண்ணைக்கு வந்து உலர்குளம் வாங்கி நீங்கள் வந்து ஒரு வேளையாவது உலர்குளம் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ வீடியோவோட நிறைவு பகுதி வந்தாச்சுங்க. இனிமேல் வரக்கூடிய வாரங்களில் வந்து வாரத்துக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது மாட்டுப்பண்ணையோட வீடியோக்கள் வந்து தருவேங்க. ஏன் அப்படின்னா நம்ம விவசாய வேலைகள் வந்து அதிகமாயிருச்சு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து தீவிரமாக விவசாய பணியில் இறங்கிட்டனால நம்ம தர முடியாதுங்க. ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. Like and subscribe. Thank you for full video வாட்சிங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.